Hi friends, welcome to our channel. நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் சீஸ் பால்ஸ். நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சீஸியாக கூயியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபியில் இதுவும் ஒன்று. எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் தான். இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து தண்ணியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து ஒரு 4 பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள், அதாவது அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஆரிகனோ எடுத்திருக்கேன் ஒரு 1/4 teaspoon, chilli powder, red chilli powder தான் எடுத்திருக்கேன், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் லாஸ்ட்டில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபுட் ப்ராசஸரில் நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த 2 பிரெட் ஸ்லைஸ் வந்து எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா, அந்த ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா அது வந்து உறிஞ்சிரும், அதுக்காக. அப்புறம் ஒரு 2 முட்டையை வந்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ஷேப் பண்ணிவிட்டு நடுவில் வந்து கொஞ்சம் துருவுன மொசரலா சீஸ் வச்சு நல்லா வந்து ரவுண்டு பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கோட்டிங் கொடுக்குறதுக்காக இந்த பால்ஸை வந்து முதல்ல முட்டையில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் இதை வந்து 2 தடவை இந்த ப்ராசஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் செட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ அல்டிமேட்டாக. ஸ்டோரில் வாங்குகிற சிக்கன் சீஸ் பால்ஸை விட இது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மசாலாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச மசாலாஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கிறது என்கிட்ட இருந்த மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.